அதிமுக திருப்பூர் மாநகர் மாவட்ட அம்மா பேரவை சார்பாக பெருமாநல்லூரில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் அட்லஸ் லோகநாதன் தலைமையில் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திருப்பூர் சி சிவசாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் தமிழக அரசின் இன்னல்களை பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களாக அச்சிட்ட நோட்டீஸை வழங்கினார்கள். மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் சந்திரசேகர், ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் சுரேஷ் ஆகியோர் நன்றியுரை கூறினார்கள். இந்த நிகழ்வில் திருப்பூர் மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா கண்ணப்பன், மாவட்ட கழக துணை செயலாளர் புலுவப்பட்டி பாலு, மாவட்ட இணை செயலாளர் சங்கீதா சந்திரசேகர், பகுதி கழக செயலாளர்கள் பி கே எம் முத்து, வானவில் கனகராஜ், நாச்சிமுத்து, சிவாலா தினேஷ், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் வேல்குமார் சாமிநாதன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுந்தராம்பாள், மாவட்ட விவசாய அணி செயலாளர் கலைமகள் கோபால்சாமி, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் சதீஷ், ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் தமிழரசன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் சாமி கணேஷ், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் ரத்னகுமார், மாவட்ட பாத்திரா அண்ணா தொழிற்சங்க செயலாளர் குணசேகரன், ஒன்றிய அவைத்தலைவர் ஐஸ்வர்யா மகாராஜ், ஒன்றிய பொருளாளர் சிவசாமி, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ஆண்டவர் Palaniswami, S M Palaniswami, Karunakaran, Kumarasamy, cotton Chitra, அம்மா பேரவை நிர்வாகிகள் ஜகவர், சிறுபுலுவப்பட்டி அம்மா பேரவை பகுதி கழக செயலாளர் இருபத்தி ஐந்து கே பழனிசாமி மூர்த்தி, விவசாய பிரிவு பொருளாளர் பொன்னுலிங்கம், துணை செயலாளர் மேக்னம் பழனிசாமி, மகளிர் அணி நிர்வாகிகள் சுலோச்சனா, வடிவில், பானுரேகா, வித்யா, ராஜலட்சுமி, சுஜாதா, தீபா, லீலா, ராணி, ரோகிணி, சிவகாமி, விஜயகுமாரி, ஒன்றிய சார்பு அணி நிர்வாகிகள் சவுந்தரராஜன், நவீன் குமார், சுரேஷ், சுசிலா, முருகேசன், சிதம்பரம், கார்த்திகேயன், ஆரோக்கியதாஸ், ஐயாசாமி, அருள்ராஜ், பழனிசாமி, முருகன், வந்தராஜ் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பகுதி, வார்டு கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், பூத் கிளை நிர்வாகிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பெருந்திரளாக பங்கேற்றனர்.